From Agni Defence Academy. Territorial ஆர்மில பிசிக்கலை முடிச்சுட்டு மெடிக்கல் பாஸ் பண்ணவங்க, ரீமெடிக்கல் பாஸ் பண்ண போறவங்க எல்லாத்துக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், ஃபர்ஸ்ட் பேட்ச் அடிச்சிட்டீங்க, நூறு மார்க் கையில வச்சிருக்கீங்க. செகண்ட் பேட்ச் அடிச்சிருக்கீங்க அப்படின்னா எண்பத்தெட்டு மார்க் கையில வச்சிருக்கீங்கன்னா அடுத்த பேட்ச் ரிட்டன் தான். ரிட்டன்ல நூறு மார்க் இருக்கு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நூறு மார்க் இருக்கு. சோ இந்த நூறு மார்க்ல எண்பதுக்கு மேல அடிச்சிட்டாலே போதும், ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க எந்த பேட்ச் அடிச்சிருந்தாலும் சரி குவாலிஃபைட் ஆகிடலாம். லாஸ்ட் டைம் அக்னி டிஃபென்ஸ் அகாடமில கிட்டத்தட்ட ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தா அப்படின்னா செலக்ட் ஆகி சர்வீஸ் போயிருந்தாங்க. தமிழ்நாட்டுல மொத்தமே பத்து பேர் தான் செலக்ட் ஆகிருப்பாங்க, பத்து கிட்டதான் இருக்கும். அந்த பத்து பேர்ல ரெண்டு பேர் அக்னி டிஃபென்ஸ் அகாடமியோட ஸ்டூடெண்ட்ஸ் இப்ப ட்ரைனிங் முடிச்சுட்டு சர்வீஸ்ல இருக்காங்க. சோ நீங்க இந்த முறை எத்தனை பேர் பாஸ் ஆகியிருந்தாலும் சரி, சோ ஒரே முயற்சியில வெற்றி பெறணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா அக்னி டிஃபென்ஸ் அகாடமி வந்து ஜாயின் பண்ணுங்க. சோ நமக்கான எக்ஸாம்க்கான டேட்டும் அட்மிட் கார்டு கொடுக்குறப்ப செகந்திராபாத் கேண்டிடேட்ஸ்க்கு சொல்லியிருப்பாங்க, ஜனவரி பிப்டீன்ல ஷெட்யூல் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. சோ டார்கெட் ஜனவரி பதினஞ்சு. அந்த ஜனவரி பதினஞ்சுக்குள்ள தேவையான போர்ஷன்ஸ் மட்டும் நடத்தி முடிக்கணும். அந்த தேவையான போர்ஷன்ஸ் வந்து பார்த்தா அப்படின்னா நீங்க அடுத்ததா ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும், டெஸ்டஸ் போடணும். ஸோ இதுக்கான டியூரேஷன் வந்து பார்த்தோம்னா நமக்கு மொத்தமே முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளதான் இருக்கும். இந்த டேட்ஸ்குள்ள நீங்க கம்ப்ளீட் பண்ணா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஸோ அக்னி டிஃபென்ஸ் அகாடமில நடைபெறக்கூடிய டைரக்ட் கிளாஸஸ்ல வந்து ஜாயின் பண்ணுங்க. ஒரே முயற்சியில ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் எடுக்கலாம். Thank you so much. Jai Hind.